குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ராஜ கிரகமான குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குடும்பஸ்தானத்தில் அந்த குரு பகவான் உச்சம் அடைகிறாருங்க. அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த நாற்பத்தி எட்டு நாட்களை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போகும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த மாதம் இந்த அக்டோபரில் நடக்க காத்திருக்கு. குரு உச்சம். இந்த குரு உச்சத்தினால என்னென்ன நன்மைகள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி. அப்போது குடும்பஸ்தானத்துக்கு குரு வந்தாச்சு. வருமானஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு. அப்போது இது வரைக்கும் வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருந்துட்டு இருந்தது மிதுனத்துக்கு. இல்லைன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. அந்த ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் ஏற்றத்தை மட்டுமே நம்ம அனுபவிக்க முடியும் சிம்பிளாக. First one. ரெண்டாவது வேறு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, குடும்பமே இல்லை சார், குடும்பம் பிரிஞ்சு போச்சு, குடும்பம் பிரிஞ்சு போச்சு, இங்கே ஒரு ஃபேமிலி அங்கே ஒரு ஃபேமிலி இருக்காங்க, ஒய்ஃபு அம்மா வீட்லேயே இருக்கிறாங்க, மா மாமியார் வீட்லேயே இருக்கிறாங்க, இங்கே வந்து என்னை பார்க்க வர்றதில் பிடிக்கிறதில் பிரிஞ்சு கிடக்கிறோம் அப்படின்னா அந்த பிரிவினை இங்கே என்ன ஆகுது அப்படின்னா தவிர்க்கப்படுது. இப்போ பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு சிலர் வந்து வேலைக்காக வெளிநாடு வெளிமாநிலம் போயிருப்பாங்க, வேலையிலேயே இருந்துகிட்டு இருப்பாங்க, குடும்பத்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு நடந்துகிட்ருக்கோம். நல்வாய்ப்பாக வேலை லோக்கலில் அமைஞ்சிரும், டக்குன்னு இங்கே வருவாங்க, குடும்பத்தோட ஜாயின் பண்ணிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது வருமானத்தை நல்லபடியாக கொடுத்துருது. மூணாவதாக இதற்கு முன்பு இருந்த தீய கெட்ட பழக்கங்கள் பழக்க வழக்கங்களும் தீய எண்ணமுடைய நபர்கள் நண்பர்களாக இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். இப்போ அவங்க நம்மளை விட்டு வெளியே ஏறுறதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதே போல் நம்மகிட்ட இருந்து தீய பழக்க வழக்கங்கள், வேண்டாத பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகும். ஒரு நல்ல பழக்க வழக்கத்துக்குள்ளே வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை அதை ஏற்படுத்தி தரும். சார் குடும்பமே அமையாமல் இருக்குது, குடும்பம் அமைஞ்சால் தான் சார் பிரிய முடியும். நாங்களாம் நைன்டி சார், குடும்பம் அமையாமல் இருக்குது சார் அப்படின்னா, குடும்பம் அமையாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பம் அமையும். எப்படி? திருமணமாகாதவங்களுக்கு திருமண வரன் அமையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா ஏழு கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். நம்மளுக்கும் பிடிக்கும், நம்ம குடும்பத்தாருக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி தான் வரன் அமையும். ஏழு கூடிய ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். ஸோ அந்த ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக நடக்குது. ரெண்டாவது நல்லா புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. குடும்பம் விருத்தி அடையுது. சார் நான் மிதுன ராசி சார், என் குடும்பத்தில் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, எதுனாலும் சரி குடும்பம் விருத்தி அடையும். குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு புது நபர் உள்ளே வந்தே தீருவார். இந்த ஏழு கூடியவராக இருக்கிறதுனால ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் ஆப்போசிட் ஜெண்டர் வந்து நட்பு ரீதியில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்குள்ளே இன்னொரு குடும்பத்துலேருந்து வர்றதுக்கும் வாய்ப்புண்டு. அதை எச்சரிக்கையாக சொல்லிக்கிறேன். நட்பு ரீதியில் நீங்கள் ஆணாக இருக்கீங்கன்னா ஒரு பெண் நட்பு ரீதியில் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே வந்து ஜாயிண்ட் ஆவாங்க வேறு ஃபேமிலியிலேருந்து. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறீங்கன்னா ஒரு ஆண் வந்து வேறு ஃபேமிலியிலேருந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து ஜாயிண்ட் ஆவாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் திருமணமாகாத நபராக இருந்தால் அது நல்ல விஷயம். திருமணமான நபருக்கும் இதே போல தான் சம்பவம் நடக்கும். அப்போது அந்த திருமணமான நபருக்கு இதே போல் நட்பு ரீதியாக ஒரு உறவு வருது அப்படிங்கும்போது குடும்பத்துக்குள்ள குழப்பத்தையும் ஏற்படுத்தும். குடும்பத்துக்குள்ளே, ஏன்னா ஏழு குடையவர் இருக்கும்போது இதை நான் சொல்லியே ஆகணும், குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்போது என்ன பழக்க வழக்கமாக இருந்தாலும் வாசலோட நிப்பாட்டுங்க, வாசலோட நிப்பாட்டுங்க. குடும்பத்துக்குள்ளே வீட்டில் வந்து டீ காஃபி சாப்பிட்டு போகிற வேலை ஆகாது அப்படிங்கிறதுல காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஸ்ட்ராங்காக இருங்க. நீங்கள் மிதுனமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை மிதுனமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வருமானத்துக்கெல்லாம் குறைச்சல் இருக்காது. நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்களோ அவ்வளோ சம்பாதிப்பீங்க. வருமானம் நல்லபடியாக இருக்கும். வந்து பார்ட்னர்ஷிப்பெல்லாம் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, வெளிநாட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, வெளிநாட்டு சம்பாத்தியத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நினச்சதை விட வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. அதுல எல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஓகே, வேறு என்ன சார் நன்மை உண்டு அப்படின்னா, கடனை அடைக்க முடியும். முதல்ல கடன் இல்லாமல் நம்மளை வாழ்க்கை சூழலை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும், ஃபஸ்ட் ஒன். ரெண்டாவது, ஒரு சுபகாரியத்துக்காக கடன் வாங்க வைக்கும். ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்க வைக்கும். ரெண்டாவது, உடலில் இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகள், நோய் தொந்தரவுகள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக குறைச்சிடும்.
மூணாவது, எதிரிகளே பயப்படும் அளவுக்கு நம்மளுடைய செயல்திறனை அதிகரிச்சிடும். எதிரிகள் இல்லாமல் இருப்பாங்க. மறைமுக எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வண்ணமாக உங்களுடைய செயல்பாடு இருக்கும். இல்லை எதிரிகளை இல்லாமல் இருப்பாங்க. தாய்மாமனுக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை நல்லபடியாகவே இருக்கும். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதல்ல நோய் நிவர்த்தி ஆகும் சாமி. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். போட்டி பந்தயம், போட்டித் தேர்வுகள் எழுதுறது, ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸாமினேஷன் இருக்குது, போட்டித் தேர்வுகள் இருக்குது. அதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன், எனக்கு சக்ஸஸ் கிடைக்குமா பிடிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். எப்போ இந்த ஃபார்ட்டி டேஸ் வந்து உங்களுக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்காக ஒரு ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. வேறு வராத கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளை கூட ஜெயிக்க முடியும். சாஸ்திர புலமை அதிகரிக்கும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்கள் மீது சுமத்தப்பட்ட பொய் புகார்கள், வீண் பழிச்சுமைகள் எல்லாமே நீக்கப்படும். வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி எது இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக மாறிடும். நாற்பத்தெட்டு நாள் ஜெயிச்சிருவோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அதை அந்த விஷயத்தை வந்து நம்மளுக்கு சாதகமாக ஆக்கி கொள்ளக்கூடிய ஒரு நிறைய வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தரும். ஸோ அதை அப்படி கண்டிப்பாக சொல்ல முடியும் நம்மளால். மூணாவதாக வேறு என்ன அப்படின்னா, அந்த இஎஸ்ஐ பிஎஃப் அமௌண்ட்டு வெளியில் கொடுத்தது வராமல் இருக்குது, இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு கிளைம் ஆகாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் வந்து ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகிட்டு இருந்தவங்களுக்கு, அதே போல் வந்து உங்களுக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதுலாம் கொஞ்சம் லாஸஸை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு மிதுனத்துக்கு சிம்பிளாகவே அதோடைய ஆர்வமெல்லாம் இருக்கும், அதோட நாலேஜும் பிறப்புலேயே அந்த அதனுடைய நாலேஜ் எல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கை துணை இதற்கு முன்னாடி சம்பாத்தியம் இல்லாமல் சிரமப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுடைய சம்பாத்தியத்தையும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை அதை ஏற்படுத்தி தந்துடுது. ஸோ இத்தனை விஷயங்கள் நடக்க காத்திருக்குது. ஆயுள் சம்மந்தமான விஷயங்களில் பயப்பட்டிருக்கக்கூடிய வயது முதிர்ந்த நபர்களுக்கு இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு நம்ம நல்லா தான் இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்துருதுங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு நல்லா தான் இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையை ஸ்ட்ராங்காக கொடுத்துருது. ஸோ அதை சொல்லிடலாம். ஸோ அடுத்து வேறு என்ன விஷயங்கள் இங்கே நம்மளுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தொழில் பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்குது. அதே நேரத்தில் அஷ்டமாதிபதியான சனி இருக்கும்போது தொழிலில் நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அந்த ஏற்ற இறக்கங்கள் இனிமேல் இருக்காது. ரொம்ப ஸ்மூத்தாக தொழிலை கொண்டு போக முடியும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக நம்ம செஞ்சுருவோம்.
அதில் மாற்று கருத்துக்கள் எதுவும் இல்லை. ஸோ எது புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, வருமானத்துக்காக எந்த விஷயம் செஞ்சாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும் சாமி. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? மாமியார் மருமகள் பிரச்சனை தீரும். ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். உடலில் இருந்து வந்த தொந்தரவுகளும் நீங்கள் உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. முக்கியமாக அந்த அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், தொடை சம்மந்தமான கைகால் மூட்டு வலிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். நாற்பத்தெட்டு நாளே நல்லா மருந்து மாத்திரைகள் கிடைக்கும், நல்லா ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, சரியாயிடும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ரெக்கவரியை நீங்கள் பார்க்க முடியும், அது உறுதியாக. இங்கே குறிப்பாக எச்சரிக்கையாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு குருவினுடைய பார்வை இல்லாமல் போகுது. அப்போது உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய பழக்க வழக்கத்தை தவறான வழியில் பயன்படுத்தும் போது அதீத மன அழுத்தத்துக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகிறீங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்தோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸாக நம்ம அதை பார்க்க முடியும். வருமான தடைகளை நீக்கிக்கலாம். குடும்பத்தோட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் அந்த குரு பகவான் செஞ்சுடுவார். வாழ்த்துக்கள். ரொம்ப நல்ல பலனை அனுபவிக்கணும்னா குலதெய்வ வழிபாடை செய்துட்டு வாங்க. எப்போ இந்த குரு பயிற்சி ஆகுதோ, பத்து பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பயிற்சி ஆகிறாரு. அதிலிருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே அக்டோபர் முடிகிறதுக்குள்ளே குலதெய்வ வழிபாடை செய்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சுபிட்சமாக இருக்கும் உங்களுக்கு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.